இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் அல்டிமேட் ப்ரமோ வெளியாகி இருக்கு. இந்த ஒரு ப்ரமோவில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி தான் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கோடைய அவங்க தாத்தா பாட்டி ஊரில் அங்கே இருக்க அந்த சொட்டை ரவுடின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். அந்த ரவுடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறான். உங்கள் பேரை என்னமோ பெரிய இவனாட்டம் சொல்லிட்டு போனான்ல, உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணுறேன் அப்படின்னு ஆளையே காணோம், போனவன் அப்படியே ஓடிட்டான மாதிரி பஞ்சாயத்தை கூட்டி அங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாசான என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம ரேவதி கிட்ட கார்த்திக் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனால ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கன்னை எடுத்து, நான் வந்து இப்போது நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. அப்போது நம்ம அப்பாவுடைய ஊருக்கு நம்ம ஃபேமிலியோட போகணும், அப்பாவை அவங்க அம்மா அப்பா கூட தாத்தா பாட்டி கூட வந்து நீங்கள் சேர விடணும், உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வரணும், நீங்களும் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி மறுக்கிறாங்க. வேகமாக துப்பாக்கியை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவங்க நெத்தியில் வச்சு மிரட்டுறாங்க. நீங்கள் ஊருக்கு வருவேன்னு சொன்னாதான் இந்த கன்னை இப்போ நான் கீழே போடுவேன், இல்லை அப்படின்னா இப்போவே நான் சுட்டுக்கிட்டு செத்து போயிடுவேன், இது என் மேலே சத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு என்றாங்க. அதுக்குள்ளே சாமுண்டீஸ்வரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஊருக்கு போக சம்மதிச்சது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கார்த்திக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.